தமிழ் சினிமால இளம் நடிகர்களுக்கு கூட டஃப் கொடுத்துட்டு வர்றவர் தான் நடிகர் Rajinikanth. கேப்பே விடாம அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் செய்து இந்த வயதிலையும் பிஸியான நடிகராக இருந்து வராரு. நடிகர் Rajinikanth கடைசியாக ஜெய் பீம் திரைப்படத்தின் இயக்குனர் ஏ எல் ஞானவேல் இயக்கத்துல வேட்டையன் என்கிற திரைப்படத்தில் நடிச்சிருந்தாரு. இந்த திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றுச்சு. அதனை தொடர்ந்து தற்போது Lokesh Kanagaraj இயக்கத்துல கூலி என்கிற திரைப்படத்தில் நடித்து வராரு. இப்படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. இந்த காம்போ தற்போது தமிழ் சினிமா வட்டாரத்துல மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு காரணம் Lokesh Kanagaraj நடிகர் கமலஹாசனை வைத்து இயக்கிய விக்ரம் திரைப்படம் தான். அந்த திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த நிலையில இந்த திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு Rajinikanth ரசிகர்களுடன் நம்பிக்கையுடன் இருந்து வராரு. இந்த திரைப்படத்துல நடிகர் Rajinikanth இணைந்து சௌபின் சாகிர், நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சு வராங்க. எல்சியூவில் இல்லாமல் தனிப்பட்ட கதையாக உருவாகி வருது இந்த திரைப்படம். நகை கடத்தல் சம்பவத்தை மையப்படுத்தி படம் எடுக்கப்படுவதா சொல்லப்படுது. கடந்த சில மாதங்களாகவே இந்த படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பா நடைபெற்று வருது. இந்நிலையில கூலி திரைப்படத்தின் ரிலீஸ் செய்தி குறித்த தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. அதாவது இந்த திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியாக இருப்ப சமூக வலைதள பக்கங்களை சொல்லி வராங்க. சுதந்திர தின வார விடுமுறையில இப்படத்தை ரிலீஸ் செய்வதற்கு படக்குழுவினர் திட்டமிட்டு இருக்காங்களா. பிப்ரவரி மாதத்துடன் படத்தின் படப்பிடிப்பு முடித்துவிட்டு முழுக்க முழுக்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள்ல Lokesh Kanagaraj கவனம் செலுத்த இருப்பதா சொல்லப்படுது. மேலும் இதுல ஒரு சென்டிமெண்ட்டும் இருக்குதான். அதாவது ஜெயிலர் திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் தான் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. இதனால கூலி திரைப்படத்தையும் அந்த மாதத்துல ரிலீஸ் செய்வதற்கு திட்டமிட்டிருக்காங்களாம். இந்த செய்தி தற்போது சமூக வலைதளங்கள் பக்கங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியல. நேற்றைய தினம் Rajinikanth கூலி படத்தின் ஷூட்டிங்காக தாய்லாந்து கிளம்புவதாக சொன்னாரு. மேலும் பேங்காங்ல வரும் பதிமூன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை படப்பிடிப்பு நடைபெற இருப்பதா சொல்லப்படுது.